அஸ்ஸலாமு அலைக்கும். I am Fowmiya from FF Fusion. Welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கிறோம். நாங்கள் வந்து காலையிலே எங்கே கிளம்பி போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேமரூன் ஐலாண்ட் தான் வந்து கிளம்பி போயிட்டுருக்குறோம். சரி, வந்து ஸ்கூல் லீவாக தானே இருக்குது, எங்கேயாவது போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போயிட்டுருக்கோம். அதே மாதிரி ஊர்லேருந்து மாமா மாமிலாம் வந்திருக்கிறாங்களா, அவங்களையும் அழைச்சிட்டு போய் சுற்றி காமிச்ச மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு தான் கிளம்பியிருக்கிறோம். கேமரூன் ஐலாண்ட் வந்து நம்ம வீட்லேருந்து 3.5 மணி நேரத்துலேயே வந்து போயிடலாம். ஆனால் நாங்கள் வந்து அடிக்கடி போகிறது கிடையாது. நான் போயிட்டு வந்தே பார்த்திங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. சரி, இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம்னு நினச்சி தான் வந்து கிளம்பியிருக்கிறோம். எல்லாருமே சொன்னாங்க இப்போ இன்னும் நல்லா சூப்பராக இருக்குது, பார்க்கவே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, நம்மளும் போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பியாச்சு. போகிற வழி வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் தூரம் வரைக்கும் நம்ம ஹைவேல வந்து வந்துடலாம். அதாவது கொஞ்சம் தூரம் இல்லை, முக்கால்வாசி நம்ம வந்து ஹைவேல வந்துடலாம். கடைசி 1 மணி நேரம் 55 கிலோமீட்டர் மட்டும் வந்து நம்ம இந்த மாதிரி மலை பாதையில் வந்து ஏறுற மாதிரி இருக்கும். இங்கே வந்து போகிற வழியில் ஒரு ஃபால்ஸும் இருக்குது. அங்கே நிறைய பேர் வந்து காரை நிப்பாட்டிட்டு இறங்கி பார்த்துட்ருக்காங்க. இந்த இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடையெல்லாம் கூட இருக்குது. ஆனால் நாங்கள் வந்து இங்கே ஸ்டாப் பண்ணலை. சரி, நம்ம போயிடலாம், மலை மேலே ஏறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏறியாச்சு. ஏன்னா இங்கே வந்து ஸ்டாப் பண்ணி நின்றோன்னா இங்கே 1 மணி நேரம் 2 மணி நேரம் லேட் ஆகிடுச்சுன்னா நம்ம ஏறுறப்ப வந்து இருட்டாயிடும். இந்த இடத்துல வந்து லைட்லாம் இருக்காது இந்த ரோட்டில் வந்து. அதனால நம்ம வந்து வெளிச்சம் இருக்கிறப்பவே வந்து ஏறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. இன்றைக்கி வெதர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம பாதி வரைக்கும் தான் ஏறி இருக்கோம். அதாவது ரிங்லெட் அப்படிங்கிற ஏரியா கிட்ட தான் நம்ம வந்து இப்போ போயிட்டுருக்கோம். இங்கேயே வந்து செம்ம மிஸ்டாக நல்லா பனியாக இருக்குது பாருங்கள். இன்னும் மேலே ஏறி போகிறப்ப நல்லாவே கூலிங்காக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ கார் விண்டோ திறந்து பார்க்குறப்பவே வந்து நல்லா கூலிங்காக இருந்துட்டு இருந்துச்சு. நாங்கள் ஏசியெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு விண்டோவை திறந்துட்டு அப்படியே போயிட்டுருக்குறோம். நல்லா கூலிங்காக இருந்துகிட்ருக்கு.
இப்போ நம்ம வந்து Cameron Highland வந்து ரீச் பண்ணியாச்சு. இங்கே எழுதியிருக்கிறது பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். வெதர் வந்து ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. நல்லா கூலிங்காக இருந்துகிட்ருக்கு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு போயிட்டு நம்ம எடுத்துருக்கிற அப்பார்ட்மெண்ட் வந்து செக்இன் பண்ணணும். ஏன்னா வந்து 3 மணிக்கெலாம் செக்இன் பண்ண வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம வந்திருக்கிறதே வந்து 5 மணிக்கு மேலேயே ஆயிடுச்சு. பரவாயில்ல, நம்ம ஃபஸ்ட்டு போயிட்டு வந்து செக்இன் பண்ணிடலாம். ஏன்னா பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வேறு எங்கேயாவது சுற்றி பார்க்குறதா இருந்தால் கூட சுற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து செக்இன் பண்ணியாச்சு. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்மால் ஹோம் டூர் மட்டும் நான் காமிச்சிக்கிறேன். இங்கே வந்து இது வந்து ஹால்லேயே வந்து சோஃபா அப்புறம் டைனிங் டேபிள்லாம் வந்து போட்டு வச்சுருக்காங்க. இதுதான் வந்து கிச்சன். கிச்சனும் வந்து பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு. எங்களுக்கு இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிச்சிருந்தது காரணமே இதோட வியூ வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து 3 பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட் தான் வந்து எடுத்திருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் குயின் பெட் வந்து போட்டிருக்காங்க. 2 குயின் பெட் வந்து போட்டிருக்கிறாங்க. இது அதே மாதிரி இந்த ரூம்லேயும் வந்து ஒரு 2 குயின் பெட் வந்து போட்டிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு நான் காமிச்சிருந்தேன்னா அதுதான் மாஸ்டர் பெட்ரூம். நெக்ஸ்ட்டு இங்கே இருக்கிறது செகண்ட் பெட்ரூம். அடுத்தது இன்னொரு பெட்ரூம் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கிங் சைஸ் பெட் வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. இதோட வியூலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். ஹால்லேருந்து பார்க்குற வியூ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது. எங்களுக்கு வந்து இந்த அப்பார்ட்மெண்ட்டில் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது வந்து இந்த வியூ தான். பார்க்கவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. அதே மாதிரி நம்ம மாஸ்டர் பெட்ரூம்லேருந்து கிடைக்கிற வியூ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருந்துச்சு. எங்களுக்கு இந்த வியூ பார்த்தோன்னே இந்த வீடு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. டெய்லியுமே இந்த வீட்டில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் கூட திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இங்கே கீழே ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து வெஜிடபிள்ஸ்லாம் வந்து போட்டிருக்கிறாங்க. கீழே வந்து வச்சுருக்கிறது வந்து ஜுக்கினின்னு நினைக்கிறேன். இங்கேருந்து எனக்கு பார்க்குறதுக்கு அந்த மாதிரி தான் தெரிஞ்சுது. ஃபுல்லாகவே நிறையா வந்து ஆர்கானிக் ஃபார்மிங் அந்த மாதிரி தான் வந்து பண்ணியிருக்கிறாங்க. சரி, நாளைக்கு எல்லாத்தையும் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு. ஏன்னா இன்றைக்கி வந்து இப்போ 5:30 மணி ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால பெருசாக டைம் எதுவும் இல்லை. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு போயிட்டு நம்ம ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வரலாம். ஏன்னா செம்ம பசியில் இருக்கும் எல்லோரும். அதுவும் இல்லாமல் நல்லா கூலிங்காக இருக்கிறதுனால ஏதாவது நல்லா சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணிட்டு இருந்துச்சு. சரி, ஃபஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து கீழே இறங்கி போக போகிறோம். நல்லா பாருங்களேன், பார்த்தாலே தெரியும் நல்லா ஃபுல்லாகவே மிஸ்டாக இருக்கிறதுனால செம்ம கூலிங்காக இருந்துட்டு இருந்துச்சு. நம்ம தங்கியிருக்கிற இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு கீழேயே வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஷாப்ஸ்லாம் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம கீழே போயிட்டு என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இங்கேருந்து தூரத்துலேருந்து பார்க்குறப்ப மெக்டொனால்ட் தான் வந்து நல்லா கண்ணுக்கு தெரிகிற மாதிரி வச்சுருந்தாங்க. ஆனால் மெக்டொனால்ட் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு. சரி, வேறு ஏதாவது வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். ஏன்னா இங்கே வந்து பால்லாம் வாங்கிக்கிட்டால் நம்மளே டீ காஃபிலாம் போட்டு குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பர் மார்க்கெட்டுக்கு தான் இப்போ போகலாம் அப்படின்னு வந்திருக்கிறோம்.
நம்ம வந்து அப்பார்ட்மெண்ட்டில் தான் தங்கியிருக்கோம் அப்படிங்கிறதுனால அவங்க குக் பண்ணுறதுக்கான திங்ஸ் எல்லாமே கூட வச்சுருக்குறாங்க. இங்கே வந்து ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் இருக்குது. அதனால் இங்கே போயிட்டு பால், அதுக்கப்புறம் குக் பண்ணுற மாதிரி ஏதாவது எடுத்துக்கிட்டோன்னா நம்ம இங்கே வீட்லேயே வந்து சமைச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து யோசிச்சிருக்கிறோம். ஏன்னா வந்து வெளியில் போய் இந்த மாதிரி மெக்டொனால்ட் இதெல்லாம் வாங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் அவாய்ட் பண்ணியாச்சு. அதனால் அந்த மாதிரி ஏதாவது நம்ம வீட்டிலேயே குக் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ இங்கே வந்திருக்கிறோம். சூப்பர் மார்க்கெட் போயிட்டு திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நல்லா கூலிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் இப்போ ஒரு மிளகா பஜ்ஜி போட்டு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மிளகா பஜ்ஜிக்கு தான் வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். ஆனால் பஜ்ஜி மாவோ இல்லை கடலை மாவோலாம் வந்து எங்களுக்கு கிடைக்கல. இது வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் ஃப்ரை பண்ணுற மாவு. இது கூட வந்து இன்னொரு ஒரு மாவு வந்து இருந்துச்சு. இது வந்து வெஜிடபிள்லாம் வந்து ஃப்ரை பண்ணுவாங்க, ஃப்ரிட்டர்ஸ் மாதிரி செய்கிற மாவு தான். அது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி அதிலே வந்து பஜ்ஜி போட்டாச்சு. உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப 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 சூப்பராக இருந்துச்சு. நல்லா அந்த கூலிங்காக இருக்கிறதுக்கும் அதுக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா காரசாரமாக அந்த மாதிரி பஜ்ஜி சாப்பிட்றப்ப ரொம்ப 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 டேஸ்டியாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த எண்ணெய் சட்டியும் கரண்டியும் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போ சூப்பர் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்தது தான். ஏன்னா இந்த மாதிரி சட்டிலாம் இங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நமக்கும் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கியிருந்தேன். பார்த்திங்கன்னா பஜ்ஜி வந்து அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. தசீம் குட்டிக்கு வந்து நல்லா கூலிங்காக இருக்குன்னு சொல்லிட்டு வெளியில் வெளியில் ஓடிட்டு இருக்கிறாரு. அவருக்கு வந்து கூலிங்காக இருந்தால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பஜ்ஜி எல்லாம் நல்லா சூப்பராக சுட்டு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு காஃபியும் குடிச்சிட்டு இப்போ வெளியில் கிளம்பிட்டோம். இப்போ டைம் வந்து 8 மணிக்கிட்ட ஆகுது. நாங்கள் வந்து எங்கே கிளம்பியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பசார் மாலம் போடுவாங்க. அதாவது நைட் மார்க்கெட் வந்து இந்த கேமரூன் ஐலாண்டில் வந்து போடுவாங்க. அங்கே வந்து எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அதாவது வெஜிடபிள், அப்புறம் வந்து சோளம், கிழங்கு இதெல்லாம் வந்து நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கலாம் அப்படின்னு தான் கிளம்பியிருக்கிறோம்.
பிளேம் பாம்பா மாடு.
தசீம் வந்து இப்போ கொஞ்ச நாளாகவே வந்து இந்த டான்ஸ் தான் வந்து ஆடிட்டு இருக்கிறாரு. இதுக்கு முன்னாடிலாம் வந்து அவன் பெருசாக பாட்டு பாடினது, டான்ஸ் ஆடினதுலாம் கிடையாது. இப்போ புதுசாக வந்து இதை வந்து கற்றுருக்கிறான். எங்கே கற்றுக்கிட்டான்னு தான் தெரியல.
மெக்டிலாம் சாப்பிடக்கூடாது. செருப்பு உள்ள உள்ள ஒப்பது இந்தானவா.
நாங்கள் வந்து பசார் மாலம் போகலான்னு தான் வந்து கிளம்பி வந்தோம். அதாவது நைட் மார்க்கெட்னு சொல்லியிருந்தேன்னு. ஆனால் அங்கே போகிறதுக்கு வந்து 4 கிலோமீட்டர் தான் நம்ம இருக்கிற ஒரு வீட்லேருந்து காமிச்சது. ஆனால் வந்து கிட்டத்தட்ட 1 மணி நேரமாக வந்து நாங்கள் இந்த ஜாமில் நின்றுட்டுருக்கோம். பசார் மாலம் வந்து பார்த்திங்கன்னா 11 மணி வரைக்கும் இருக்குமா. இப்போ வந்து நாங்கள் 8 மணிக்கு நாங்கள் கிளம்புனோம் அங்கேருந்து. இப்போ 9:15 கிட்ட ஆயிடுச்சு. இன்னுமே வந்து கொஞ்சம் கூட கார் மூவ் ஆகவே இல்லை. சரி வழியே கிடையாது, நம்ம நிப்பாட்டிட்டு நடந்தே போய் வாங்கிடலான்னு சொல்லிட்டு நடந்தே போய் ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அங்கே போய் வீடியோ எடுக்க முடியல என்னால். ஏன்னா வந்து ரொம்ப தூரம் நடந்து போகிறதுலேயே ரொம்ப டயர்டாயிடுச்சு. நான் வந்து என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர், அதுக்கப்புறம் வந்து அங்கே கொஞ்சம் நூடுல்ஸ்லாம் கூட விற்றாங்க, அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். வீட்டில் வந்துட்டு நூடுல்ஸ் வந்து குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காலிஃப்ளவர் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம செஞ்சு வச்ச அந்த பேட்டர் வேறு இன்னும் கொஞ்சம் இருந்தது. அந்த பஜ்ஜி செஞ்சுருந்தோம்ல, அந்த பேட்டர்லேயே வந்து நம்ம காலிஃப்ளவர்லேயும் வந்து செஞ்சாச்சு. பிள்ளைங்க வந்து இந்த மேகியை வந்து ஒரு பேக்கெட் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இது வந்து ரொம்ப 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 காரமாக இருக்கும். அதனால தான் வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. இந்த கூலிங்கில் வந்து இந்த காரமாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆனால் இது வந்து சாப்பிடவே முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு காரமாக இருக்கும். சாப்பிட்டோன்னா வாயெல்லாம் வந்து வெந்து போயிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து காரமாக இருக்கும். நான்லாம் இதை சுத்தமாக ட்ரை பண்ணவே மாட்டேன். பிள்ளைங்க சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. ஒரே ஒரு பாக்ஸ் மட்டும். இது வந்து நூடுல்ஸ் தான், இது மேகி கிடையாது. நூடுல்ஸ் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுலேயுமே வந்து பஜ்ஜி மிளகாலாம் வந்து வெட்டி போட்டு செஞ்சிருந்தா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருந்துச்சு. இதோட இதை சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து தூங்க போகிறோம். இன்ஷால்லா நாளைக்கு காலையில் வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து காலையிலேயே வந்து எந்திரிச்சாச்சு. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நானும் ஃபராவும் வந்து இந்த வியூ பார்க்குறதுக்காகவே தான் எந்திரிச்சிருந்தோம். ஏன்னா வந்து காலை நேரத்தில் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எந்திரிச்சிருந்தோம். அதே மாதிரி வந்து ஜன்னலை திறந்துட்டு வெளியில் பார்க்குறப்ப ரொம்ப ரொம்ப கூலிங்காக ரொம்ப பார்க்கவே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ஃபஸ்ட்டு எங்களால் ஜன்னலை திறக்கவே முடியல, ஏன்னா அந்த அளவுக்கு கூலிங்காக இருந்தது. சரி பரவாயில்ல நம்ம வெளியில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போய் பார்த்தோம். செம்ம சூப்பராக இருந்துச்சு வியூ இங்கேருந்து பார்க்குறதுக்கு. வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் நேரில் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. நாங்கள் தங்கியிருந்த இந்த அப்பார்ட்மெண்ட்டோட பேர் வந்து இம்பீரியல் கோர்ட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்துச்சு. வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு அப்பார்ட்மெண்ட் அந்த அளவுக்கு வந்து நல்லா இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் உள்ளே வந்து நல்லா நீட்டாக க்ளீனாக தான் அழகாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்குறாங்க. அதே மாதிரி இந்த இடத்துலேருந்து வியூ வந்து நல்லா சூப்பராக கிடைக்கிது அப்படிங்கிறதுனால இந்த அப்பார்ட்மெண்ட் வந்து சூஸ் பண்ணி கண்டிப்பாக வரலாம். அதே மாதிரி நல்லாவும் இருக்குது. இது வந்து ஹால்லேருந்து எடுத்திருந்தது. நெக்ஸ்ட்டு வந்து ரூம் சைடில் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ரூமில் இருக்கிற பால்கனி வழியாக போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான வியூ கிடைக்குதுன்னு தான் சொல்லணும். எனக்கு வந்து இந்த அப்பார்ட்மெண்ட்டில் ரொம்ப பிடிச்சதே ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வியூ தான். நம்ம வந்து இந்த மாதிரி இடத்துக்குலாம் வரதே வந்து இந்த மாதிரி இயற்கையை ரசித்து பார்க்குறதுக்காகவே தான். எங்களுக்கு வந்து ரொம்பவே திருப்தியாக இருந்துச்சு. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு லாஸ்ட்டு மினிட்ல தான் வந்து ரூமே வந்து புக் பண்ணியிருந்தோம். அதாவது வீடு வந்து லாஸ்ட்டு மினிட்ல தான் வந்து புக் பண்ணியிருந்தோம். எப்படி இருக்கோமோ என்னன்னு இருக்கோமோன்னு கூட யோசிக்கவே இல்லை. பயந்துக்கிட்டே தான் இருந்தோம், என்னன்னு ஒரு வேளை நீட்டாக இல்லைன்னா என்ன பண்ணுறதுன்னு. ஆனால் ரொம்ப ரொம்ப வீடை வந்து நீட்டாக தான் மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே கிடைக்கிற வியூ வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எல்லாம் வேறு எதுவுமே வேணாம், இங்கேயே உட்காந்து பார்த்துட்ருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. வேறு எங்கேயும் போகலனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரிலாம் கூட இருந்துச்சு. ஆனால் என்ன பண்ணுறது, போய் சுற்றி பார்க்குறோம்ல, இனிமேல் கிளம்பி சுற்றி பார்க்க போக வேண்டியது தான். ஃபஸ்ட்டு நம்ம போயிட்டு ஒரு காஃபியை போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த இடத்துல நின்றுட்டு காஃபி குடிக்கிறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அதாவது அவ்வளோ கூலிங்காக இருக்கிற இந்த பிளேஸில் நின்றுட்டு சுட சுட காஃபி குடிக்கிறப்ப அவ்வளோ சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் வந்து கேமரூன் ஐலாண்ட் வரீங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி வியூலாம் இருக்கிற மாதிரியான ரூமோ இல்லை அப்பார்ட்மெண்ட்டோ எடுத்துக்கோங்க. எங்களுக்கு வந்து நாங்கள் தங்கியிருந்த இந்த இம்பீரியல் கோர்ட் அப்படிங்கிற அப்பார்ட்மெண்ட் வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி நான் காஃபி போட்டுட்டு வரதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ஹார்வெஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக கீழே இருக்கிறது வந்து ஜுக்கினி தான். இன்றைக்கி வந்து நான் ஹார்வெஸ்ட் பண்ணுறது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். நெக்ஸ்ட் டே வந்து நான் கண்டிப்பாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் நினச்சிருக்கிறேன். உண்மையாக வந்து வீடு வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. அதாவது இந்த ஜன்னல்லேருந்து அதுக்கப்புறம் வந்து இந்த பால்கனிலேருந்து எல்லா இடத்துலேருந்தும் பார்க்குற வியூ வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டைம் வந்து 11 o'clock மேலே ஆயிடுச்சு. நாங்கள் வந்து வீட்டிலேருந்து வெளியில் கிளம்பியாச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்து அந்த நைட் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்திருந்தேன் ஸ்வீட் பொட்டேட்டோ இருந்துச்சு, அதுதான் வச்சு சாப்பிட்டோம். அது சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து இப்போ வெளியில் போகலான்னு கிளம்பியாச்சு. ஏன்னா பிரேக்ஃபாஸ்ட் எதுவும் பெருசாக நாங்கள் வெளியில் சாப்பிடல, லஞ்சுக்கு ஏதாவது வெளியில் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம வந்து எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற கேமரூன் வேலி டீ அங்கே தான் வந்து போக போகிறோம். நம்ம தங்கியிருக்கிற ரூம்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 கிலோமீட்டர் தான் இந்த இடம் இருக்குது. ஆனால் வந்து சேர்கிறதுக்கு 2 மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. சரியான ஜாம். ஏன் இவ்வளோ ஜாமாக இருக்குன்னு தெரியல. எப்போவுமே ரொம்ப நேரம் ஜாமில் நிற்கிற மாதிரியே இருக்குது இந்த ஏரியாவில். இந்த இடம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே கீழே இறங்கி போயிட்டு அந்த டீ எஸ்டேட்லாம் பார்க்குறதுக்கு பகி சர்வீஸும் இருக்குது. நம்ம வந்து அங்கே பே பண்ணிவிட்டு நம்ம போய் பார்க்கலாம். I think 7 ringgit அப்படின்னு நினைக்கிறேன் ஒரு ஆளுக்கு. நம்ம வந்து அதில் ஏறி போயிட்டு கீழெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆனால் போகிறதுக்கு கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்குது. ஏன்னா ரோடெலாம் வந்து ரொம்ப ஸ்லோப்பாக, அதாவது ரோடே இல்லை, சும்மா வந்து ஒரு பாதை மாதிரி அமைச்சிருக்கிறாங்க. அது வந்து நல்லா ஸ்லோப்பாக இருக்கிறது வந்து பார்க்கவே கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்குது. எல்லாருமே நம்மள மாதிரி வந்து வீடியோ எடுத்துகிட்டு நல்லா ஜாலியாக வந்து போயிட்டுருக்குறாங்க.
இப்பதான் இது பண்றாங்க. மண்ணு சரிஞ்சிருக்குமா மலையில? அதை கலெக்ட் பண்றாங்க. மலையில மண்ணு சரியும்.
இங்கே வந்து சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய இடம் இருக்குது. ஆனால் நான் வந்து ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணது இந்த கேமரூன் வேலி டீ தான். ஏன்னா இந்த டீ எஸ்டேட் பார்க்குறதுக்கு எனக்கு அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. ஏன்னா டீ எஸ்டேட்லாம் வந்து பார்க்குறது ரொம்ப ரொம்ப ரேர். இந்த மாதிரி வந்து இந்த இடத்துக்கு வரப்போ தான் பார்க்க முடியும். ஸ்ரீலங்கா போனால் அங்கே வந்து பார்க்கலாம். மற்றபடி நம்ம ஊர் சைடில் ஊட்டியில் வந்து இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு வந்து டீ எஸ்டேட் பார்க்கறதுக்கு பிடிக்கும். அதனாலேயே வந்து ஃபஸ்ட்டு நம்ம போய் டீ எஸ்டேட் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே கிளம்பி வந்தோம். தசீனுக்கு வந்து இந்த ஏடிவியில் வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆசை. அதில் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தான். ஆனால் தனியாக அவனை அனுப்புறதுக்கு வந்து கொஞ்சம் எங்களுக்கு பயமாக தான் இருந்தது.
நீ எடுக்கிறல்ல அத்தை ஃபோன்ல.
இந்த ஏரியாவில் வந்து நடந்து போய் பார்த்தாலும் நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் பிள்ளைங்களை வச்சுட்டு அது போகிறதுலாம் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த மாதிரி ஒரு வெஹிக்கிளில் போகிறப்ப கொஞ்சம் நமக்கு வந்து பார்க்கவும் நல்லாயிருக்கு. அதே மாதிரி ரொம்ப குயிக்காக அந்த இடத்த போய் ரீச் பண்ணிடலாம். அங்கே வந்து தூரத்தில் கேமரூன் வேலி டீன்னு போட்டிருக்குல்ல, அந்த இடத்துக்கு தான் நம்ம வந்து இப்போ போக போகிறோம். அது வந்து நடந்து போகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா இவ்வளோ தூரத்துலேருந்து அங்கே வரைக்கும் நடந்து போகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இப்போ டைம் வந்து 3 மணி ஆகுது. நம்ம வந்து 11 மணிக்கெலாம் கிளம்பியிருந்தோம். ஆனால் 3 மணி ஆயிடுச்சு இங்கே வந்து சேர்கிறதுக்கே. ஆனால் இப்போதைக்கே வந்து பார்க்க ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. இந்த டைமில் இந்த வெதர் எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கு. அந்தளவுக்கு வெயிலும் இல்லை, கொஞ்சம் மழை வர மாதிரியும் இருக்குது. அதே மாதிரி வந்து வானம் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம வந்து இங்கே வந்து சேர்ந்தாச்சு. இந்த இடத்துல நிறைய பேர் வந்து ஃபோட்டோவும் எடுத்துகிட்ருக்குறாங்க. ஸோ இங்கே வந்து போய் பார்த்துட்டு உள்ளெல்லாம் நல்லா சூப்பராக சுற்றி பார்த்துட்டு நம்ம ஃபோட்டோவும் எடுத்துக்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து தண்ணியும் ஓடிட்டுருக்கு. நல்லா மழை பெஞ்சிச்சுன்னா நிறையா தண்ணி வரும் அப்படின்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குல்ல இந்த இடம் பார்க்குறதுக்கு.
ரசீம் இங்கே வந்து நில்லுங்களேன், இந்த பக்கம். இந்த கேமரூன் வேலைக்கிட்ட கரெக்டாக அந்த கேட்டு கிட்ட போய் நில்லுங்க.
உண்மையாக சொல்கிறேன், இந்த இடம் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப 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 சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோ வந்து பார்த்து பார்த்து ரசிச்சிட்டு இருந்தேன். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி டீ எஸ்டேட்டுக்கு வந்திருக்கிறதுனாலையோ என்னமோ தெரியல, கொஞ்சம் மேலே ஏறி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான், அதாவது அந்த கேமரூன் வேலி டீன்னு எழுதியிருக்குல்ல, அந்த இடத்துக்கு ஏறி போய் பார்க்கலான்னு தான் மேலே ஏறிட்டுருக்கோம். ஆனால் கொஞ்சம் ஏறதான் முடியல, ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. சரி பரவாயில்ல நம்ம போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஏறி போயிட்டுருக்குறோம். என்னோடய ஹஸ்பண்ட் அப்புறம் தசீம் 3 பேரும் வந்து மேலே ஏறி போயிட்டாங்க. நான் இப்போ தான் கீழேருந்து ஏறிக்கிட்டு இருக்கிறேன். அங்கே தூரத்தில் தெரியுறாங்க பாருங்கள் அவங்க 3 பேருமே.
அத்தனை கல்லு போட்டவங்க இங்க ஒண்ணு போட்டிருக்கலாம்ல, ஒரு உட்கார்ற மாதிரி. அங்க இருக்கிற.
இந்த மலையில் ஏறுற வழியிலேயே வந்து பார்த்திங்கன்னா தொட்டாசினிங்க செடி வந்துருந்தது. அதை கொஞ்சம் நேரம் தொட்டு அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் கொஞ்சம் நேரம் நின்று. ஏன்னா ஏற முடியல, அப்படியே கண்டினியூஸாக ஏறுறதுக்கு வந்து ரொம்ப இறைக்கிற மாதிரி இருந்துச்சு. ஒரு வழியாக மேலே வரைக்கும் வந்து ரீச் பண்ணியாச்சு. இன்னும் ஒரு 10-15 ஸ்டெப் தான் இருக்குது, அதை ஏறி போயிட்டால் மேலே போயிடலாம். பார்த்திங்கன்னா அவங்களாம் வந்து மேலே போயிட்டாங்க. ஒரு வழியாக மேலே ஏறி வந்தாச்சு. சரி வந்ததுக்கு இங்கே நின்று கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் மட்டும் எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து எடுக்க போகிறோம்.
ஹாய் சொல்கிறேன்.
கீழே அங்கே ரோடு வந்து தெரியுதுல, அந்த இடத்துலேருந்து தான் நம்ம வந்து இங்கே மேலே ஏறி வந்திருக்கிறோம். ஆனால் இங்கேருந்து பார்க்குறதுக்கு வியூ வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. மேலே ஏறி வந்தது வந்து ஓகே தான். இவ்வளோ தூரம் வந்து மேலே ஏறி வந்ததுக்காக கொஞ்சம் ஃபோட்டோஸும் நாங்கள் வந்து இங்கே நின்று எடுத்துக்கிட்டோம். அதையும் வந்து இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். கொஞ்ச நேரம் இங்கே நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இந்த இடத்தையும் நல்லா ரசித்து பார்த்துட்டு நம்ம வந்து இங்கேருந்து கிளம்பியாச்சு. இப்போ இறங்கி வந்து போய்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் மஸ்ட்டு விசிட் பிளேஸ்ன்னு தான் சொல்லுவேன். கண்டிப்பாக ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. அதே மாதிரி ஃபோட்டோலாம் எடுக்கிறதுக்கும் வந்து ஒரு சூப்பரான பிளேஸ்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருந்துச்சு இந்த இடமே. இப்போ நம்ம வந்து கிளம்பி நம்ம போயிட்டுருக்குறோம். நெக்ஸ்ட்டு எங்கே போகிறதுன்னு ஐடியாவே இல்லை. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா பசார் மாலம் வந்து டெய்லியுமே இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அங்கே தான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் தான் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் இந்த ஜாமில் வந்து போய் சேர்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல. அதாவது நம்ம கேஎல்லேருந்து கேமரூன் ஐலாண்ட் கூட வந்துடலாம் போல இருக்குது. ஆனால் இங்கேயே ஜாமில் வந்து பார்த்திங்கன்னா 2 மணி நேரம், 1 மணி நேரம், 2 மணி நேரம் அந்த மாதிரி நிற்கிற மாதிரியே இருக்குது. கொஞ்சம் கூட மூவே ஆக மாட்டேங்குது. ஒரு 4 கிலோமீட்டர் போகிறதுக்கு கூட 2 மணி நேரம் கிட்ட ஆகிடுது.
நாங்கள் வந்து அங்கேருந்து கிளம்புறப்ப 4:30 மணிக்கெலாம் கிளம்பிட்டோம். ஆனால் இங்கே பசார் மலம் இருக்கிற இடத்துக்கு வந்து சேர்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 6:30 மணி 7 மணி கிட்ட ஆயிடுச்சு. இங்கே இன்றைக்கும் வந்து பெருசாக நான் வீடியோ எடுக்கலை. இந்த இடம் பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, வானம் வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதை மட்டும் தான் வந்து எடுத்திருக்கிறேன். இங்கே அந்த கூடாரம்லாம் போட்டிருக்காங்கல்ல, அங்கே தான் வந்து பசார் மலம் இருக்குது. நம்ம வந்து இன்ஷால்லா நாளைக்கு திரும்பியும் அந்த பசார் மலமுக்கு வரா மாதிரி தான் இருக்கும். ஏன்னா வந்து நம்ம நாளைக்கு இங்கேருந்து கிளம்புற நேரத்தில் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஏதாவது வாங்கிட்டு போகலான்னு நினச்சிருக்கோம். இப்போ நைட்டு வந்து டின்னர் சாப்பிட்றதுக்காக ஒரு சீ ஃபுட் ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வந்தாச்சு. ஏன்னா நமக்கு எல்லாத்துக்கும் டைம் கரெக்டாக இருந்துச்சு. சரி டின்னர் சாப்பிட்டுட்டே வந்து வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டின்னர் சாப்பிட்றதுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து ஷெல் அவுட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால ஷெல் அவுட்டும் வந்து கொஞ்சம் 2 பேருக்கு மட்டும் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லாமே ஷெல் அவுட்டில் சாப்பிடுவேனான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சாப்பிட மாட்டேன். இதில் இருக்கிற ப்ரான் அப்புறம் கிராப் மட்டும்தான் நான் வந்து சாப்பிடுவேன். மற்றதெல்லாம் வந்து ஹஸ்பண்ட் அப்புறம் பிள்ளைங்க வந்து சாப்பிடுவாங்க. ஹஸ்பண்டும் வந்து சில இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. இருந்தாலும் இதில் எல்லாமே வந்துருச்சு. நாங்கள் வந்து இப்போ டின்னர் சாப்பிட போகிறோம். இந்த vlog வந்து இதோட முடிச்சுக்கிறேன். இந்த vlog உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே உடனே வரும். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.